நம்மளோட குடும்பத்துல பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்து கொண்டே இருக்கிறது. இருந்தாலும் நம்ம எந்த விதமான கெடுதல்களும் யாருக்கும் நினைச்சிருக்க மாட்டோம். இருந்தாலும் நம்மளுடைய குடும்பத்துக்கு மட்டும் தேவையில்லாத கஷ்டங்களும் தேவையில்லாத மனக்குழப்பங்களும் குடும்பத்துக்குள்ளேயே கணவன் மனைவிக்குள்ளேயோ குழந்தைகள் பெற்றோருக்கிடையோ தேவையில்லாத பிரச்சனைகள் அடிக்கடி வந்து கொண்டே இருக்கிறது. உங்களுடைய குடும்பத்துல எந்த விதமான சுப காரியங்களும் நடக்கவே இல்லை என்று கூறுபவங்க சுப முகூர்த்த நாளன்று நீங்க இதை மட்டும் பண்ணி பாருங்க. பிரம்ம முகூர்த்த வேலையிலிருந்து குடும்பத்துல இருக்கக்கூடிய அனைவரோ அல்லது கணவன் மனைவியோ குடும்பத்துல மூத்தவராக கருதப்படக்கூடியவங்க பிரம்ம முகூர்த்த வேலை நாளாக கருதப்படக்கூடிய நாலு முப்பது விடியற்காலை நாலு முப்பது மணியிலிருந்து சூரிய உதயம் ஆகுவதற்கு முன்பாக ஆறு மணிக்குள் நீங்கள் இந்த செயலை மட்டும் உங்களுடைய வீட்டில் செய்து பாருங்கள். கட்டாயம் நீங்கள் அந்த செயலை செய்யும் பொழுது உங்களுடைய மனதில் நீங்கள் என்ன காரியத்தை நினைத்திருக்கிறீர்களோ அந்த காரியமும் உங்களுக்கு வெற்றியை தேடி கொடுக்கும். குடும்பத்தில் தேவையில்லாமல் ஏற்படுகின்ற பிரச்சனைகளும் இதிலிருந்து உங்களுடைய குடும்பத்தில் ஏற்படாமல் இருக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. எனவே சுபமுகூர்த்த நாளாக கருதப்படக்கூடிய பதிமூணு ஜூலை ஞாயிற்றுக்கிழமை என்று இந்த செயலை கட்டாயம் செய்யுங்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய தீய எண்ணங்களும் தீய சக்திகளும் உங்களுடைய வீட்டை விட்டு சென்று விடுமாம். உங்களை விட்டும் சென்று பாசிட்டிவ் வைப்ரேஷனானது உங்களை சுற்றி வந்து கொண்டே இருக்கும் என்று mahaperiyava அவர்கள் அவருடைய பக்தரிடம் சுபமுகூர்த்த நாளில் இந்த ஒரு பரிகாரத்தை செய்துவிடு என்று அவருடைய பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் தவறாமல் இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்கள். நம்ம காலையில எழுந்து சுத்தபத்தமா குளித்து விட்டு அதற்கப்புறமா நாம நம்மளுடைய வீட்டுல குத்து விளக்குல விளக்கு ஏற்றியது மட்டுமல்லாமல் ஒரே ஒரு மண் அகல் விளக்குல நெய்யோ அல்லது நன்ன நல்லெண்ணெயை வந்து விட்டு அதனுடன் இரண்டு திரியை வந்து போட்டுக்கணும். அந்த இரண்டு திரியை நீங்க கிழக்கு திசை நோக்கியோ அல்லது வடக்கு திசை நோக்கியோ நீங்க வந்து ஏற்றணும். அப்படி அந்த விளக்கை வந்து நீங்க ஏற்றிக்கொள்ளணுமா? விளக்கை ஏற்றிக்கொண்டு நீங்க இந்த மூன்று தெய்வத்தோட உருவக படம் இருந்துச்சுன்னா அதை உங்களுடைய வீட்டு பூஜை அறையில நீங்க எடுத்து வச்சு அந்த மூன்று தெய்வ உருவக படத்திற்கும் உங்களால் முடிந்த சிறிய அளவுல மாலைகள், அதாவது பூவினால் ஏதாவது மாலைகள் கதமமோ போன்ற பொருட்களை வைத்து மாலை போல் செய்து அதை மூன்று உருவக படத்திற்கும் தொங்க விட்டு கொள்ளணும். தொங்க விட்டுட்டு அந்த ஒரு விளக்கையும் நீங்க ஏற்றிட்டு அதற்கப்புறமா நீங்க எந்த உருவக படத்தை வச்சிருக்கீங்களோ விநாயகர் அல்லது சரஸ்வதி அல்லது லட்சுமி போன்ற மூன்று பொருட்களை இந்த சுபமுகூர்த்த நாள்ல உருவக படமா உங்களுடைய பூஜை அறையில எடுத்து வச்சுட்டு அதற்கப்புறமா உங்களுடைய வேண்டுதல்களையும் உங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நஷ்டங்களையும் நீங்க தெரிவிக்கலாம். மனசுல என்னத்தை நினைச்சிருக்கீங்களோ, அதாவது உங்களுடைய வேண்டுதல் எதை நினைத்திருக்கீங்களோ அதை உங்களுடைய முழு மனதார நினைத்து உங்களுடைய பிரச்சனைகள் தீரணும்னா அது தீர்ந்து விடும். ஏதாவது காரியங்கள் நடக்கணும்னா அது நடக்கும்னு நீங்களே நம்பணும். அது வந்து நடக்கும், இந்த பிரச்சனைகள் எங்களை விட்டு விலகும் அப்படின்னு உங்களுடைய மனதார நீங்களே நம்பி இந்த ஒரு காரியத்தை பிரம்ம முகூர்த்த வேலையில பண்ணணுமா. பிரம்ம முகூர்த்த வேலையில எந்த ஒரு காரியத்தை செய்தாலுமே அந்த காரியத்துல நமக்கு வெற்றி மேல வெற்றி கிடைத்து கொண்டே இருக்குமாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு நேரமாக பிரம்ம முகூர்த்த நேரமானது கருதப்படுகிறது. அதையும் நீங்க அந்த சுப முகூர்த்த நாள்ல பண்ணி பாருங்க. கட்டாயம் உங்களுக்கு வெற்றி மேல வெற்றியானது உங்களுக்கும் உங்களை சுற்றி இருப்பவருக்கும் குடும்பத்திற்கும் வந்து சேருமாம். மறக்காமல் இதை நீங்களும் செய்யுங்கள். தெரிந்தவர்களுக்கும் கூறி அவர்களையும் செய்ய சொல்லுங்கள். மறக்காமல் நமது சேனலுக்கு நீங்கள் புதிய ஃபாலோவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.